இந்த வெள்ளி சாமான்லாம் எப்படி clean பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் அப்படியே கருத்து இருக்குது. கொஞ்சம் அலுமினிய ஃபாயில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சுக்கணும். சோடா, சமையல் சோடா, பாத்திரம் கழுவுற லிக்யூடு கொஞ்சம். இப்போ தான் அந்த விளக்கில் இருக்கிற ஆயிலெலாம் போகும். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அலுமினிய ஃபாயில் அதில் போட்டுருணும். இதில் சோடா மாவு கொஞ்சம், இந்த லிக்யூடெல்லாம் இந்த பாத்திரத்தெல்லாம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். பொங்கும். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இப்போ கொலுசும் போட்டுக்கலாம். என்ன வெள்ளி சாமான் இருக்கோ அதெல்லாம் போட்டு clean பண்ணிக்கலாம். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சி விட்டோம்னா எல்லாமே போயிடும். கருப்பு கலராக இருந்தது ஒயிட் கலர் மாறிடுச்சு. எடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி அலசிக்கலாம். விளக்கு மட்டும் இதில் இந்த இது ப்ரெஸ் வச்சு தேய்ச்சி விட்டால் போயிடும். எண்ணெய் இதில் பிடிச்சிருச்சு, பிசு பிசுப்பெல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு இதை வச்சு தேய்ச்சி விடணும். கொஞ்சம் தண்ணியில் இந்த கொலுசையும் போட்டுக்கலாம். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா தெரியும். நல்லா வெள்ளை வெள்ளை கலராக ஆயிடுச்சு. கருப்பு ஃபஸ்ட்டில் கருப்பு கலரில் இருந்தது.
இந்த மாதிரி இருக்கும் அலுமினியம் ஃபாயில். நல்லா அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இதையும் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக வச்சு கொஞ்சம் தேய்ச்சி விடணும். கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும். தேய்க்காமே இந்த மாதிரி இருக்குது. புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இந்த புதுசு மாதிரி ஆயிடுச்சு.